ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மாவோட காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரி. 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் வைக்கிற குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்களா? ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன்ப்பா தாளிக்கிறதுக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காலை டிஃபன் ரொம்ப நாளாச்சு பூரி. எண்ணெய்க்கு சிரமமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி ரேஷனில் வாங்கின ஆயில் காய்ச்சி வச்சுருந்தேன், அதனால் பூரி போடலான்ட்டு இருந்தேன். எண்ணெய் இல்லைன்னா போட மாட்டேன், எண்ணெய் ஊறுபட செலவாகும், நம்ம வசதிக்கெல்லாம் அது பத்தாது. அதனால் மாதத்தில் எப்போல்லாம் ரேஷன் எண்ணெய் வாங்குகிறோமோ அன்றைக்கி அப்போ மட்டும் பூரிக்கு சுட்டுக்கிறது. கடலை எண்ணெயெல்லாம் ஊற்றுனா கட்டுப்படி ஆகாதா? அதனால் நேற்று தான் ரேஷனில் எண்ணெய் வாங்கிட்டு வந்து புளி உப்பெல்லாம் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே ரேஷனில் எண்ணெய் வாங்கிட்டு வந்தால் புளிக்குள்ளே உப்பு வச்சு காய வச்சு சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்குவோம்ப்பா. நீங்களாம் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரேஷன் எண்ணெயே வேஸ்ட் பண்ணுறதில்ல. கடுகு போட்டுக்கிட்டப்பா. கடுகு போட்டுக்கிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. முதல்ல எண்ணெய் போட்டு கடுகு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு மட்டும் போடுவாங்க. எனக்கு எப்போவுமே உளுந்தம்பருப்பு போட்டால் தான் அந்த வாசனையோட டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அதனால் நான் எப்போவுமே பூரி குருமாவுக்கு கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்குவேன். பூரி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு தெரியுங்களா? அந்த நம்மளுக்காக வேண்டி பூரி செய்கிறது அப்படின்னு செய்கிறதில்ல. யாராவது பிள்ளைங்க இருந்தாங்கன்னா செய்யறதுக்கு ஆசையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. தக்காளி வெங்காயத்தில் மொதல் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வணக்கிக்கலாம். எனக்கு இது வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சிட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த குருமா செஞ்சுருவேன். எப்போவுமே உருளைக்கிழங்கு வேக வைக்கிற நேரம் தான் நமக்கு கொஞ்சம் அதிகம். நல்லா வேக வச்சு ரெடியாக அறுத்து வச்சிட்டோம்னா இந்த குருமா வைக்கிறதுக்கு ஒரே 5 மினிட்ஸ் போதும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும்ப்பா. ரொம்ப பொன்னிறமாக வணங்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்தால் போதும். எண்ணெயில் வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சுப்பா. தக்காளி சின்ன சின்னதாக அறுத்து வச்சுருக்கிற, ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சதுரம் சதுரமாக இருக்காமல் ஸ்லைஸாக இருக்கணும். பூரி குருமாவுக்கு நான் எப்போவுமே அப்படி தான் இருப்பேன். அப்போ தான் சீக்கிரம் வேகும். உங்களுக்கு தண்ணியில் வேகிறது தானே, ஒரு 2 நிமிஷத்தில் வேகிறனால சின்ன சின்னதாக ஸ்லைஸாக அறுத்தீங்கன்னா தான் சீக்கிரமாக வேகும். நல்லா தக்காளி வணங்கிருச்சுப்பா. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வேகறக்கு அந்த தண்ணி வேகறக்காக வேண்டி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். எனக்கு குழம்பு அளவாக இருந்தால் போதும், எனக்குமே அவங்களுக்கு கொடுக்குற அளவாக இருந்தால் போதும். இப்போவுமே இதுவுமே மீதி ஆயிரும் எனக்கு. எப்படி பார்த்தாலும் நான் நைட் இருந்துச்சுன்னா சப்பாத்தி இது போட்டு தொட்டுக்குவேன்ப்பா. அதுக்காக வேண்டி எச்சா இருந்தாலும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் யாராவது வந்தாங்கன்னாலும் சாப்பிட்டாங்கன்னா கொடுத்துருவேன். இந்த வாரம் ஒரு வாரம் கரம்பிச்சு கடை வேலை செய்யலான் இருக்கிறேன். ரெகுலராக டிஃபன் ஐட்டம் கடைக்கும் போட்டுக்கலான் இருக்கேன். ஏன்னா இப்போ கடை வேலை செய்கிறதுக்கு உட்காரக்கு பிடிக்கிறதுக்குலாம் சிரமமாக இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் வேலை செஞ்சுருவேன். அடுத்த வாரத்துலேயே உங்களுக்கு டிஃபன் கடை ஆரம்பிச்சிருவேன். அப்போல்லாம் ரெகுலராக வீடியோ போடுவேன். குழம்பு கொதிச்சிருச்சுப்பா. குழம்பு கொதிச்சோன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை. தக்காளி வெங்காயத்தை வணக்கி விட்றோம், உப்பும் மஞ்சத்தூளும் போடுறோம், தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி அந்த தண்ணி கொதிச்சோன்னா உருளைக்கிழங்கு போடுறோம். நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு கலக்கி எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். நான் இவ்வளோ தான் போடுவேன். எல்லாம் சோம்பு அது இதெல்லாம் போடுவாங்க. எனக்கு சோம்பு போட்டால் இந்த குருமாவுக்கு வாசமாக இருக்குது. அதனால் இதுக்கு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு கலக்கி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். அப்போவே ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஷேக் பண்ணி ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும் கடலை மாவை. 2 ஸ்பூன் கடலை மாவு தான் கரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் நிறைய ஊற்றினோம்னா கொல கொல கொலன்னு ஆயிரும். ரொம்ப கொல கொலன்னு இருந்தாலும் பார்க்குறக்கு நல்லா இருக்காது. 2 ஸ்பூன் கடலை மாவு, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றிருக்கிறேன். ஒரு சிலர் பொட்டுக்கடல தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க, அப்படியும் வைப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி டேஸ்ட் இருந்தால் தான் பிடிக்கும். கடலை மாவு குருமா தான் அதிகமாக வைப்பேன். சப்பாத்தி இது போட்டோம்னா தான் அந்த ஆட்டி மிளகாட்டி வைக்கிற குருமா, காலிஃப்ளவர் குருமா, காளான் குருமா ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. அதுக்கு மேலே வேண்டாம். இந்த குருமா தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நமக்கு எவ்வளோ கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பூரி குருமா. அதனால் நம்மளுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. அந்த கடலை மாவு வேகிற அளவுக்கு வாசம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெந்தால் போதும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. அவ்வளோதான், குருமா ரெடி. சுவையான குருமா, பூரி குருமா. என்னோடய ஸ்டைல் இல்லை, இப்படி தான் நான் பண்ணுவேன் பூரி குருமா. மிளவாட்டி வைக்கிறது வந்து அது வேறு மாதிரி செய்வேன். அது வந்து சப்பாத்திக்கெல்லாம் ரெடியாக வரும். கெட்டி ஐஸ் வரத்துக்கு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் தான் கடல மாவு ஊற்றுனா 2 நிமிஷமே உங்களுக்கு வந்து அதிகம். 1 நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே கடல மாவு கெட்டி ஆயிரும். பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கா கலராக. இதுதான் என்னோடய ஸ்டைல் குருமா. நீங்கள் எல்லாம் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். நான் வச்சதுக்கு விதம் கரெக்டாக நான் வந்து இப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படியெல்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பூரி தேய்ச்சிட்டப்பா. பூரி வந்து சேஃபாக வர்றதுக்காக நான் எப்போவுமே ஒரு சம்படத்தை மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணி ரவுண்டாக எடுத்துக்குவேன். அப்போ தான் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவான பூரி தான் குட்டி சம்படத்தை மூடி வச்சு போட்டுக்கிட்டேன். மிச்சம் இருக்கிறத மறுபடியும் தேய்க்கிறப்போ அந்த மாவை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பூரி போட்டு இன்றைக்கி காலையில், இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பூரி போட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ரேஷன் எண்ணெய் காய வச்சா என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு துளி எண்ணெய் குடிக்கலப்பா பூரி. ஒரு துளியும் கூட எண்ணெய் குடிக்கல பூரி. நல்லா இருந்தது, மெதுவாக இருந்தது.
ரேஷன் எண்ணெய் யாராவது உபயோகிச்சுட்ருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பூரி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபன் வேலை முடிஞ்சது. மத்தியானம் என்ன பண்ணுறதுன்னு இன்னும் யோசனையில் இல்லை. வெஜிடபிள் பிரியாணி பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த வேலை மட்டும் தீரவே தீராது சாமி. நைட்டு சாப்பிடல, பசி ஆயிடுச்சு. அதனால் காலையிலே போட்டுடலாம். 8:30 மணிக்கே சாப்பிட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். அம்மாவோட பூரி கிழங்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.